தன்னோட புள்ளையாவே இருந்தாலும் மிகப்பெரிய ஆக்டர் அவ்வளவு பேருக்கு முன்னாடி ரொம்பவே அவமானப்படுத்துற மாதிரி பேசின ரெண்டு அப்பாக்களோட ஒஸ்டான மொமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது சிவகுமார். தன்னோட பிள்ளைங்களான கார்த்தியை பத்தியும் சூர்யாவை பத்தியும் ஒரு டிவி ஷோல பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல கார்த்தியை கொஞ்சம் பெருமையா பேசிட்டு சூர்யாவை மட்டம் தட்டி பேசிடுவாரு.
யோ, பிறந்ததுல இருந்து பத்து வருஷமா அவன் பேசின வார்த்தையை பத்து வருஷம் அவன் எப்படி நடிகனா வர முடியும் அப்படின்னா.
அது மட்டும் இல்லாம கங்குவா ஆடியோ லான்ச்ல ரொம்ப ஓப்பனா பேசுறேங்கிற பேர்ல சூர்யாவை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு சில விஷயம் எல்லாம் சொல்லிடுவாரு.
நாலு அரியர்ஸ் வச்சு அப்பா அப்படின்னா.
இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கிறது தன்னோட புள்ள தளபதி விஜய் நடிச்ச படத்தை பத்தி ரொம்ப பேடான ரிவ்யூ எல்லாம் கொடுத்த எஸ்ஏசி.
அறுபத்தி அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு படம் பண்ணிட்டேன். நான் அவரை நீ நல்லா நடிச்சிருக்கேன்னு சொன்னதே வந்து மூணு படம் தான் சொல்லியிருக்கேன்.
அது மட்டும் இல்லாம தளபதி விஜய் உச்சக்கட்ட லெவலுக்கு கோவமாக்குற மாதிரி ஒரு சில விஷயம் எல்லாம் சொல்லுவாரு. என்ன சொன்னாரு நீங்களே பாருங்க.
போது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு பெரிய டைரக்டர் கொடுங்க, பெரிய காம்பினேஷன் கொடுங்க, நான் வந்து கால் ஷீட் தரேன்னாரு.